பத்திரிகை நண்பர் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை நன்றியோடு தெரிவித்துக் கொண்டு, எல்லாவற்றுக்கும் மேலாக எனது அம்பை தொகுதி மக்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த பாபநாசம் அகஸ்தியர் அருவி அங்கு சுற்றி இருக்கும் அனைத்து கோயில்களுக்கும் செல்வதற்கு மிக தடையாக இருந்தது. அந்த தடையை சட்டமன்றத்தில் நான் ஒரு அம்பாசம் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் கேட்டபோது அது சம்பந்தப்பட்ட அமைச்சர் அவர்கள் இந்த அகஸ்தியர் அருவியில் குளிப்பதற்கு கட்டணம் வாங்குவதற்கு காரணம் என்னவென்று கேட்டால், அங்கு வாழும் மிருகங்களுக்கு உணவு வாங்குவதற்காக காசு வாங்குகிறது என்ற ஒரு பதிலை தெளிவாக சொன்னார். உடனே நான் வந்து அதுக்கு மாற்றாக அதுக்கு எவ்வளோ உள்ளூர் வாசிகளுக்கு எவ்வளோ கலெக்ஷன் ஆகுது டெய்லி, அந்த பணத்தை நான் தருவது தயாராக என்று சொல்வதற்கு முன்பு மாண்புமிகு சபாநாயகர் அவர்கள் என்னை தடுத்து நிறுத்திவிட்டார்கள். இருப்பினும் அது தெரிந்தவுடனே நான் உடனடியாக இங்கே அனைத்து சமுதாய மக்கள் பேரவை வந்து ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக நான் ஒரு வழக்கு பதிவு செய்து அதில் குறிப்பாக மோர் பர்டிகுலர்லி நான் அம்பாசமுத்திரம் கான்ஸ்டிடியூன்சி மக்களுக்கு கண்டிப்பாக எல்லா மக்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று ஒரு கருத்தை வைத்திருந்தாலும், குறிப்பாக அம்பாசமுத்திரம் தொகுதி மக்களுக்கு நிச்சயமாக குளிப்பதற்கோ அங்குள்ள கோயில்கள் செல்வதற்கோ கட்டணம் வாங்கக்கூடாது என்ற கோரிக்கையின் அடிப்படையில் வழக்கு தொடர்ந்தப்போ அதில் GO 11 அதில் வந்து மிக தெளிவாக சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, அகஸ்தியர் அருவிலையோ இதுலையோ விசிட்டர்ஸுக்கு தான் வாங்கணுமே தவிர உள்ளூர் வாசிகளுக்கு வாங்கக்கூடாதுன்னு மிக தெளிவான ஒரு GO இருக்குது. அதன் அடிப்படையில் மிக நீதி அரசர்கள் நம்ம இஷாபான் அவர்களும் ஸ்ரீமதி அவர்களும் மிக தெளிவான ஆர்டரை கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது கிளாஸ் பேரா 2ல் அம்பாசமுத்திரம் மோர் பர்டிகுலர் அம்பாசமுத்திரம் கான்ஸ்டிடியூன்சி உள்ளவங்களுக்கு வாங்குறது இல்லீகல், சட்டவிரோதமானது, உங்களுக்கு அந்த அதிகாரமே கிடையாதுங்கிற மாதிரி மிக அழகான தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் நிச்சயமாக மக்கள் உள்ளூர்வாசிகள் இங்கே வந்து குளிச்சு போக எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை, இனிமேல் யாரும் தடுக்க முடியாது. அதே நேரத்தில் வருவதற்கான இந்த சாலை வசதிகளை நிச்சயமாக சரி செய்ய வேண்டும். அது என்னோட அடுத்த கோரிக்கையாக நான் அதை எதிர்பார்க்கிறேன். அதே மாதிரி இங்கே இருக்க கடைகளையும் மக்கள் வந்து போவதுக்கு ஏதுவாக கடைகள் வைக்கிறதுக்கு நான் வந்து நிச்சயமாக மக்களோடு இருந்து போராடுவேங்கிறத நான் தெளிவாக சொல்ல வரேன். அடுத்தபடியாக இப்போ பார்த்தீங்கன்னா பானதீர்த்தம் இருக்குது. பானதீர்த்தம் போட்டிங்லாம் அந்த காலத்தில் போய்கிட்டு இருந்துச்சு. இதே அகஸ்தியரில் குளிக்கிறது கூட என்னுடைய மாண்புமிகு எடப்பாடி என்னுடைய ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா 2018 அப்போதைய மாண்புமிகு அமைச்சர் நம்ம திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் வந்தப்போ கூட அந்த காசை ரத்து பண்ணார். அதுக்கப்புறம் வந்து அந்த ஆட்சி வந்து மறுபடியும் அந்த கட்டணத்தை வசூல் பண்ணுது. அதாவது பில்கிரிம்ஸ் அண்டு லோக்கல் ரெசிடென்ஸுக்கு வாங்கக்கூடாதுன்னு நம்ம தெளிவாக ஜூவை இருந்துமே அதிகார துஷ்பிரயோகம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு மிக அழகான தீர்ப்பாக இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. என்னோட ஒத்துழைச்ச அந்த அனைத்து சமுதாய மக்களுக்கும் பேரவையுடைய மக்களுக்கும் நான் உண்மையை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க வந்தாங்க.
அகஸ்தியர் அருவி மீட்புக்குழுவும் வந்து அதில் ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்து நிறைய ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நான் கூட கலந்துக்கிட்டேன். ஆர்ப்பாட்டத்தில் போராட்டத்திலாம் கலந்துக்கிட்டேன். இது வந்து நீதிமன்ற தீர்ப்புங்கும் போது ரொம்ப தெளிவான தீர்ப்பாக இருக்குது. இதுபடி எல்லாப்படியும் நல்லபடியாக நடக்கும். பானை தீர்த்தத்துக்கும் நம்ம வந்து அடுத்த விஷயமா அது போட்டிங் விடுறதுக்காகவும் அங்குள்ள கடைகள் ஏழை மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காக அதுக்கான முயற்சி நிச்சயமாக நான் எடுப்பேன். அது இன்னும் ஒரு 7-8 மாத காலத்தில் புரட்சி தமிழருடைய ஆட்சி காலம் வந்துடும். அப்போ அவரோட கோரிக்கையை வச்சு பண்ணி கொடுப்பேன். அதே நேரத்தில் அதுக்கு முன்னாடியும் நான் என்னுடைய வழக்கை தொடர்ந்து அதுக்கான தீர்ப்பை வாங்கி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவேன்.
ஒரே ஒரு டவுட்.
டேட்டு நான் 2022 போட்டோம்.
22 தேதி இருக்கா?
தேதி ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கு, ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கு. தீர்ப்பு வந்து 3/6/2025 அபிஷியலாக வெளியே வந்துருச்சு. ஆனால் அதுக்கப்புறமும் நிறைய பணம் வாங்கியிருக்கு. அதுக்குள்ள நான் போக விரும்பல. அது வந்து பணம் வாங்குறதே சட்டவிரோதமானது. ஏன்னா ஜியோ ரொம்ப தெளிவாக அரசாணை வந்து என்ன சொல்லுதுன்னா விசிட்டர்ஸ் தான் வாங்கணும்னு இருக்கு. லோக்கல் ரெசிடென்ஸ் எப்படி விசிட்டர்ஸ் ஆவாங்க? ஆக மாட்டாங்க. அது வாங்கினது தப்பு, அது சட்ட விரோதமானது, உங்களுக்கு அதிகாரமே இல்லைங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால இனிமேல் அவங்க வாங்க முடியாது. அது வந்து மக்களுக்கு கிடைத்த மாபெரும் இது வெற்றி. எனக்கு மட்டும் இல்லை, என்னோட சேர்ந்து போகிற அத்தனை மக்களுக்கு கிடைத்த இது ஒரு மாபெரும் வெற்றி தான் நான் சொல்றேன். யாரு?
சட்டசபை அமைச்சர் வந்து நீங்க கேட்ட கேள்விக்கு அது வாங்கிட்டு நிப்பாட்ட முடியாதுன்னு சொன்னாங்க.
ஆமாம், அது என்ன பண்ணாங்க, நான் கேட்டதோ சொன்னேன். நான் கேட்டப்போ இது வந்து அங்கே இருக்கிற புலிகளுக்கு உணவு வாங்கி போடுறதுக்காகவும் வாங்குறேன்னு சொன்னார். அதை நம்ம கட்டுப்படுத்தவே முடியாதுன்னு சொன்னார். இந்த காசு வாங்குறதை கட்டுப்படுத்த முடியாது. அவங்களுக்கெல்லாம் கொடுத்த மிகப்பெரிய சௌகரியாக தான் மக்கள் கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லுவேன். நீதிமன்றம் மூலமாக கொடுத்துருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
காலையில் வந்து அந்த தாலுகாவில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இந்த
அது அவங்க தெரியாமல் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு காலையில் ரேஞ்சர் வந்து இது தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாரு. அது Ambasamudram constituency, more particularly Ambasamudram constituency para 2ல ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக கொடுத்துருக்காங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை அவங்க பார்த்து சொல்லட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாரும் போகும்போது என்ன முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்களும் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். வரும்போது பிளாஸ்டிக் பைகளையோ சோப்புகளையோ கொண்டு வராமல் அதை செய்யப்படணும்.
கேரளாவுக்கு போகக்கூடிய பஸ் அனுமதி, காரையாறு பஸ் அனுமதி.
அது மாதிரி இப்போ நிறைய போக்குவரத்தும் தடை செய்யப்பட்டிருக்குது. எல்லா போக்குவரத்தையும் அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கண்டிப்பாக செஞ்சிருவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக செஞ்சிருவாங்க, ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது.
வனப்பகுதியில் உள்ள எல்லா கோயிலுக்கும் தடை.
அதான் இதில் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டை ஒன்றா படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப ரொம்ப பிரமாதமாக அந்த வழக்கை ரொம்ப அழகாக நம்ம அவங்க தீர ஆராய்ஞ்சு படித்து பார்த்து அவங்க நீதி அரசர்கள் தெளிவாக கொடுத்துருக்காங்க. எல்லா கோயில்களுக்கும் போகலாம், ஆல் அதர் டெம்பிள்ஸ்க்கு பூரா போகலாம். அதில் எந்த தடையும் கிடையாது. அது சர்ச்சுக்கும் போகலாம், கோயிலுக்கும் போகலாம், மசூதிக்கும் போகலாம். அது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நன்றி. Thank you.